கரூர் மக்களுக்கு விஜய் மேல ஒரு கோவம் இருக்குங்களா?
கோவம்லாம் கிடையாது.
கரூர் மக்களுக்கு அவர் மேல ஒரு கோவம் இருக்கிறதா நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இல்ல.
இனிமேல் எவனாவது எங்க தளபதியை பத்தி தப்பா பேசுறதா வீடியோ போட்டீங்கன்னா கண்டிப்பா களத்தில் இருக்கிற தளபதியோட பசங்க எல்லாருமே இறங்கி செய்வோம். அதுதான் இந்த வீடியோனுடைய முக்கியமான நோக்கம்.
கரூர் மக்களுக்கு விஜய் மேல ஒரு கோவம் இருக்குங்களா?
கோவம்லாம் கிடையாது.
ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ சமீப காலங்கள்ல வர வீடியோக்களை நம்ம பாக்குறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த கரூர் விஷயத்துக்கு அப்புறம் ரொம்ப ஒரு தரமட்டமா விஜய் சாருக்கு ஒண்ணுமே தெரியாது, ஒரு தற்குறி, ஒரு அணில் கூட்டம், ஒரு தேவையில்லாத கூட்டம், சமூக குப்பை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரசிகர்களை தொண்டர்களை எந்த அளவுக்கு தரம் தாழ்த்த முடியுமோ அந்த அளவுக்கு தரம் தாழ்த்தி ரொம்ப கேவலமான வீடியோக்களை வெளியிட்டானுங்க. அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
கிடையாது.
கரூர் மக்களுக்கு அவர் மேல ஒரு கோவம் இருக்கிறதா நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இல்ல.
என்னடா நம்ம தளபதி தான் தப்பு பண்ணிட்டாரோ என்னமோ, இத்தனை நாள் அவர் வெளியே வராது இருக்கிறதுக்கு காரணம் வந்து ஆஹ் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே கூட சில தொண்டர்கள் வந்து விஜய் சார் மேல கொஞ்சம் வெறுப்பா இருந்தது உண்மைதான். ஆனா இப்பதான் தெரியுது. ஆனா எல்லாத்துக்கும் காரணம் இவங்க வந்து இந்த வியூஸ் போறதுக்காகவும் இவருடைய அக்கௌண்ட்ல பணம் வந்து சேர்றதுக்காகவும் இவங்க எடுத்துக்கிட்ட ஒரு முயற்சி தான். இந்த மனுஷன் எப்படியும் அரசியல் சூழ் சூழ்நிலைக்குள்ள வரக்கூடாது, எப்படியாவது மடங்கடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேரு போட்டி போட்டுக்கிட்டு அட்டாக் பண்ணாங்க நம்ம தளபதியை.
அவர் மேல கோவப்பட்டேன்.
விஜய் அவர்கள் மேல கோவம் கிடையாது.
அது எல்லாத்தையும் மீறி இந்த மனுஷன் ஒரு சின்ன ஒரு செயல் பண்ணியிருக்காரு. அப்படி என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா, சத்தமே இல்லாம வீடியோ கால்ல போய் அவங்க கிட்ட பேசியிருக்காரு. அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தருடைய அக்கௌண்ட்லயும் இருபது லட்சம் ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன அமௌண்ட்டை அவங்க கிட்ட கொடுத்துருக்காரு. இதுக்கும் மேல அவங்களுக்கு ஆறுதலா நான் வந்து உங்களை சந்திக்கிறேன், நான் வந்து உங்களோட குடும்பத்தை வந்து நான் பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு வாயாலேயே அவர் உறுதிமொழி கொடுத்திருக்காரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இவனுங்கெல்லாம் இந்த இருநூறு ரூபா வாங்கிட்டு சில பேர் கதறுவானுங்கல்ல,
அது எப்படின்னா இருக்கும், அதெல்லாம் இருக்காது.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்களே.
அந்த மாதிரி ஆளுங்களும் சரி, இந்த பதினஞ்சு வருஷமா நாங்க கட்சி நடத்துறோம், ஏன்னா நம்ம கட்சிக்கு வராத கூட்டம் ஒரு சாதாரண, அதாவது ஒரு மாஸ் ஹீரோ ஆஹ் இறங்கின உடனே இத்தனை கூட்டம் அவரை நோக்கி ஓடுது, நம்மளுடைய ஓட்டு பூரா தளபதி பக்கம் சாஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேரு அவர் மேல இருக்கிற அந்த கொலை காண்டுல அவங்க என்ன பேசுறதுன்னே தெரியாம அந்த மாதிரி பேசுறானுங்க அவனுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க போய் தன்னோட வன்மத்தை கக்கிறதுக்காக தன்னுடைய வாயிலிருந்து என்னென்ன வார்த்தை வருதுன்னு அவனுங்களுக்கே தெரியாம பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது வந்து ஒரு கொலகார சைக்கோ என்னமோ இவரு தான் கத்தி எடுத்துட்டு போய் அந்த நாற்பத்தோரு பேர்த்தையும் கொன்ன மாதிரி பேசிட்டு இருக்கிறானுங்க. ஆனா அதெல்லாம் ரொம்ப ஒஸ்டான வார்த்தைகள். அதெல்லாம் கேட்டுட்டு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
கோவம் இருக்காது, தெரிஞ்சு கோவம் இருக்காது.
வாய்ப்பு இல்லை. எல்லாமே ஒரு ரசிகர் மட்டும் தான் வந்து கூட்டத்தில், எதிரி யாரும்.
என்னடா இந்த மாதிரி பேசுற அளவுக்கு நம்ம தளபதி நடந்துகிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் உண்மையிலேயே ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனா அதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது தளபதி மேல எந்த தப்பும் கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல கூட்டம் போட்டது, அனுமதி கொடுத்தது, அதுக்கப்புறம் லேட்டா வந்ததுங்கிறதான் இவங்களுடைய பெரிய ஒரு முக்கியமான ஒரு காரணமா சொல்றாங்க. ஆனா அங்க லேட்டா கொடுத்தது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா மூணு மணில இருந்து பத்து மணி வரையிலும் கொடுத்துருக்காங்க. அந்த டைம்ல அவர் எந்த டைம் வேணாலும் வரலாம். அவர் வந்தது ஏழு மணி. அவர் பத்து மணி ஒரு நிமிஷத்துக்கு வந்திருந்தா கண்டிப்பா குற்றவாளி விஜய் சார் தான். இல்ல மூணு மணிக்கு முன்னாடி ரெண்டு ஐம்பத்தி ஒன்பதுக்கு வந்திருந்தா கூட விஜய் சார் தான் குற்றவாளி. ஆனா ஏழு மணிக்கு வந்ததுனால விஜய் சார் மேல அதுல எந்த தப்பும் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு கட்சி கூட்டத்துக்கும் பிரியாணியும் கோட்டரும் இருநூறு ரூபா முந்நூறு ரூபா பணத்தை கொடுத்து கூட்டம் கூட்டி தன்னுடைய கெப்பாசிட்டியை காமிக்கிற இந்த காலத்துல ஒரு ரூபா பணம் கொடுக்காம எதுவுமே பண்ணாம அத்தனை கூட்டம் வந்து அவருக்கு குமியுதுங்கிறது ஒரு வைத்தெரிச்சல், ஒரு வன்மம், ஒரு அழிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி உள்ள ஒரு பைத்தியக்கார கூட்டம் தான் இந்த மாதிரி பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
கோவமோ ஒரு விஜய் மீது கோவம் இல்ல.
எதுவுமே இல்லை.
கோவம் இல்ல, எந்த கோவம் கிடையாது.
இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க சொல்லக்கூடிய இன்னொரு கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது எக்ஸ் தளத்துல வந்து ஆனந்த், பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் வந்து பன்னெண்டு மணிக்கு வர்றதா வந்து ஒரு நியூஸ் போட்டாரு. அதனால மக்கள் எல்லாரும் கூடிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா எக்ஸ் தளத்தை பயன்படுத்துறத விட இன்னைக்கு வந்து யூடியூப்பை பயன்படுத்துறவங்க தான் அதிகம். ஏன்னு கேட்டீங்கன்னா யூடியூப்ல லைவ் எங்க இருக்காரு, எந்த இடத்துல இருக்காரு, அங்கிருந்து இங்க வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா லைவ் பார்த்துக்கிட்டே தான் அவர் வந்து இங்க வந்துருவாரு வந்துருவாரு வந்துருவாருன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா செருப்படுத்து வீசுறானுங்க. ஒரு தலைவர் பேசிட்டு இருக்கும்போது செருப்படுத்து வீசின உடனே அங்க இருக்கிற சில அறிவு விஞ்ஞானிகள் என்ன சொல்றானுங்கன்னா, ஆஹ் அதாவது தன்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி விஜய் சார் கிட்ட வந்து செருப்படுத்து வீசிதான் அவன் சொல்லுவானாம். அந்த மாதிரி ஒரு கட்டாயத்தை உணர்ந்துட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா செருப்படுத்து வீசுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த ஒரு சூழ்நிலையா கூட இருந்திருக்கலாம். ஏன்னா அதை வந்து ஒரு இந்த மாதிரி சூழ்நிலை தான் வீசினான்னு சொல்லி ஒரு கம்பி கட்டினானுங்க பாரு, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ஏரியா விட்டு கரூரை தாண்டி அந்த என்ட்ரன்ஸ்ல தான் அந்த விஜய் சாருடைய வாகனம் நின்று இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இங்க இருக்கிற ஆளுங்க தான் அவரை வந்து போஸ்டர் வைக்காங்க போலீஸ்காரங்க. அதுக்கப்புறம் தான் அவர் கிளம்பி போயிருக்காருன்னு சொல்லிட்டு ஆதவ் சார் வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு. இது கூடவா தெரியாத ஒரு தற்கொலை கூட்டம் நம்மளை வந்து தற்கொலை கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தற்கொலை கூட்டத்திலிருந்து நாம தப்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்மளுடைய விஷயத்தை நம்ம போல்டா நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ விஜய் சாருக்கு வந்து ஆதரவு நிறைய பெருகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த ஆதரவை விட இப்பதான் அதிகமா விஜய் சாருக்கு வந்து அதிகமா வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு கட்டத்துல வந்து விஜய் சாரினுடைய ஓட்டெல்லாம் வர கூட்டமெல்லாம் ஓட்டா மாறுமா மாறாதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிட்டு இருந்தானுங்க.
ஆனா விஜய் சார் மேல வச்சிருக்கிறது ஒரு அது வந்து ஒரு ரசிகர் ரசிகர் தன்னைங்க. அவரெல்லாம் ஒரு ஓட்டா மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் ஒரு தற்கொலை கூட்டம், வந்து வருவானுங்க, பாப்பானுங்க, போயிருவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணானுங்க, நிறைய பேர் பேசினானுங்க, வாய் கிளியிற அளவுக்கு பேசினானுங்க. ஆனா இதெல்லாம் உண்மை கிடையாது. விஜய் சார் பாக்குறதுக்காக ஒருத்தன் என்ன பண்றான் தெரியுமா? சென்னையிலிருந்து ஒருத்தன் மதுரைக்கு வரான், அதாவது கன்னியாகுமரியிலிருந்து ஒருத்தன் திருச்சிக்கு வரான், அதாவது எந்தெந்த மாவட்டத்தை ஊட்டியிலிருந்து ஒருத்தன் வரான் நாமக்கல்லுக்கு விஜய் சாரை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன் வரான்? அவன் அவ்வளோ காசு அவன் செலவு பண்ணி அவனுடைய டிராவலிங் போட்டு அவன் சாப்பாடு, அவனுடைய போக்குவரத்து செலவு, அப்புறம் அவன் வந்து பார்க்கக்கூடிய அந்த நெரிசல் இத்தனையும் கடந்து ஒரு தலைவனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரானா. அவன் சும்மா என்ன தற்குறியா வருவானா? அவன் அவனுக்கு தேவை என்ன? தலைவனை எப்படியாவது பார்க்கணும், இந்த ஸ்டே இந்த தேர்தலில் நம்ம தலைவனை எப்படியாவது ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரே மைண்டாட்டு தானே தவிர அவன் வந்து சும்மா வந்து பார்த்துட்டு போறதுக்கு அவசரம் அவங்க அவ்வளவு தூரம் வரமாட்டான். ஏன்னா அவன் செல்லை ஓப்பன் பண்ணாவே யூடியூப்ல லைவ் ஆல்ரெடி ஓடிட்டு தான் இருக்கு. அதை பார்த்துட்டு அவன் அங்கேயே இருந்திருக்கலாமே, ஏன் அவ்வளவு தூரம் போறான்? அதுதான் காரணம். நம்ம தலைவரை வந்து நேர பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். அந்த ஆர்வத்துல கண்டிப்பா இது வந்து நூத்துக்கு தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்ட் கண்டிப்பா ஓட்டா தான் கன்வே ஆகும். இதை விட ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்றேன், கண்டிப்பா இந்த விஷயத்தை நீங்க கண்டிப்பா கேளுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இறந்து போன நாற்பத்தி ஒரு பேரு அந்த குடும்பங்கள் எல்லாமே நம்ம விஜய் சாரை வந்து ஆஹ் கண்டிப்பா நம்ம முதலமைச்சரா விஜய் சார் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பங்களே சொல்லுது. இப்ப வந்து சைக்கோன்னு சொன்னவன், இந்த மாதிரி ஆஹ் கொலகாரன் அப்படின்னு சொன்னவன், இப்ப வந்து அந்த விஜய் சார் மேல ரொம்ப வன்மத்தை கரைச்சி ஊத்துனவன் எல்லாரும் இப்ப என்ன பண்றானுங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நிமிஷத்துல அப்படியே என்னடா இப்படி பேசுறாங்க இந்த மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கா ஒரு தலைவன் மேல கிரேஸா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவனுங்களே இப்ப வாயடிச்சு போய் நிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைய இப்ப கே தலைவர்கள் உருவாக்கி இருக்காங்க. இன்னும் வரப்போகிற காலங்கள்ல அவர் போய் கண்டிப்பா உங்களை மீட் பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, உங்களை மாதிரி ஒரு சாதாரண ஆளா இருந்தா அடுத்த நாளே போய் பார்த்துட்டு அன்னைக்கே போய் பார்த்துட்டு வெளியே வந்துடலாம். ஏன்னா இவர் வந்து ஒரு மாஸ் ஹீரோ. இவர் போனாருன்னா மறுபடியும் கூட்டம் கூடும். இப்ப இருக்கிற கூட்டத்தை விட இன்னும் ரெண்டு மடங்கு அந்த இடத்துல கூட சொன்னா கூட விஜய் சாருக்காக கண்டிப்பா கூடுவாங்க. ஒரு ஒரு பையனுக்கு இழந்த ஒரு அம்மா சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, என் பையன் செத்து போயிட்டான், என் பையனை மாதிரியே இருக்கிற விஜய் வந்து கண்டிப்பா இந்த முதலமைச்சர் சீட்டுக்கு வரணும், ஏன்னா இந்த கூட்டத்துக்கு போய் என் த அவரோட தலைவனை பாக்குறதுக்காக செத்து போயிட்டான், அந்த தலைவன் முதலமைச்சரா வரணும்னு சொல்றாங்க. இன்னொரு ஒரு அண்ணன் என்ன சொல்றாருன்னா, என் தம்பி செத்து போயிட்டான், அவன் செத்த இடத்துல இருந்து முதலமைச்சரா விஜய் வரணும் அப்படின்னு நான் பாடுபடுவேன்னு சொல்லிட்டு அந்த அந்த அண்ணன் சொல்றாரு. அப்படின்னா இது என்ன ஒரு மென்டாலிட்டின்னு நீங்க பாருங்க. இந்த மாதிரி ஒரு தலைவனை வந்து நீங்க எதிர்காலத்துல நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா மீண்டும் ஒரு த இன்னொரு ஜென்மம் தான் எடுக்கணும். ஏன்னா இதே மாதிரிதான் பேசி பேசி விஜயகாந்த் சாரை ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி அவரை முடிச்சு கட்டினானுங்க. இப்போ வந்து அடுத்ததா விஜய் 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 சாரை பேசி விஜய் சாரையும் முடிச்சு கட்டிட்டானுங்கன்னா இவனுங்களை ஒரு ஒட்டு மொத்தமா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ வந்து இருக்கிற அரசியல் வந்து ரெண்டே ரெண்டு அரசியல் மட்டும்தான். நீங்க வேற எந்த அரசியலும் எதிர்பார்க்கவே தேவையில்லை. ஒண்ணு திமுக அரசியல் ஒண்ணு, இன்னொன்னு அதிமுக அரசியல் ஒண்ணு. திமுக அரசியல் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், அவங்க வந்து காங்கிரஸ் கூட கைகோர்த்திருக்காங்க. அதிமுக அரசியல் தெரியும், அவங்க பிஜேபியோட கைகோர்த்திருக்காங்க. இந்த ரெண்டு பக்கம் அரசியல் தான் எதுகை மோனையுமா இருக்கு. இப்ப நடுவுல தலைவர் வந்துட்டதுனால இந்த உதிரி கட்சிகளுக்கெல்லாம் ஒரு பயம் ஏற்பட்டுருச்சு. குறிப்பா சொல்ல போனா நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய அடியா விழப்போகுது இந்த தேர்தலில். ஏன்னு கேட்டீங்கன்னா முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டு வாங்கின முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டு வாங்கினு மேடைக்கு மேடை சொல்லி சொல்லக்கூடிய அந்த கட்சி தலைவராகட்டும் அவங்களுடைய தம்பிகளாகட்டும் எல்லாம் பெருமை பீத்திக்கிறானுங்கல்ல. அந்த பெருமை பீத்திக்கிறதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னா நானும் ஒருத்தன். நான் வந்து என்னோட சார்பா போன டைம்ல ஏழு ஓட்டுகள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு என்னோட ப பசங்களை என்னுடைய ஃப்ரெண்டுகளை நாம் தமிழர் கட்சிக்கு வந்து வாக்களிக்க வச்சேன். ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்க வந்து அவங்களோட அரசியல் மட்டுமே பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம வந்து இதை பத்தி நம்ம கண்டுக்கவே தேவையில்லை, மீண்டும் கூட சீமான் அண்ணா வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு ஆறுதலா இருந்திருக்கும். இப்போ வந்து அவர் வந்து அவரோட வேலையெல்லாம் விட்டுட்டு தமிழ் தேசியமா அது ஒரு ஓரமா வைப்பா, இப்போ வந்து திமுக விதிக்கணுமா அது ஒரு ஓரமா வைப்பா, எல்லா நிலம் வளம் கொள்ளையா அதெல்லாம் ஒரு ஓரமா வைப்பா. இப்போ ஒரு முழு நேர வேலையா என்ன பண்றேன்னா விஜய வந்து நீ எதிர்த்து எந்த அளவுக்கு கேவலப்படுத்தணுமா கேவலப்படுத்தி, விஜயகாந்தை எப்படி நீங்க கேவலப்படுத்துனீங்களோ அந்த மாதிரி கேவலப்படுத்தி ஒரு ஓரங்கட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முழு நீளமா ஒரு எடுத்திருக்கிற ஒரு கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. அவங்க வந்து யாரை பேசினாலும் சரி, எந்த மேடையில் ஏறினாலும் சரி, திரை கவர்ச்சி அப்படின்னு பேச ஆரம்பிச்சுட்டா உடனே விஜய் தான் பேசுறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு பயம், ஏன்னா நம்ம ஓட்டு அவங்களுக்கு போயிடுச்சுன்னு பயம். குறிப்பா திருமாவளவன் அவர்கள் வந்து விஜய் சார் வந்து வேற லெவல்ல செஞ்சாரு போன மாசம். அதுக்கு காரணமும் தன்னோட ஓட்டுகள் வந்து விஜய் சாருக்கு போயிருச்சே அப்படிங்கிற ஒரு ஆதகம் தான். இப்ப என்னன்னா முக்காவாசி ஓட்டு இந்த இளைஞர்கள் ஓட்டு எல்லாமே விஜய் சார் மேல பாஞ்சதுனால இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பெரிய ஒரு இழப்பு ஏற்பட தான் போகுது. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த தேர்தலில் தலைவர் ஜெயிக்கிறாரு, ஜெயிக்கல, தோக்குறாரு, எதிர்கட்சியா வராரு, அதெல்லாம் வேற. உங்க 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 அரசியல் நீங்க பாத்தீங்கன்னா அடுத்தவன் அரசியல் என்னமோ பண்ணிட்டு போறான். அவங்க வந்து என்ன பண்றாங்க, நான் என் வீட்டு சோத்து தான் நான் சாப்பிட முடியும், பக்கத்து வீட்டுல என்ன செஞ்சு சாப்பிட்டா எனக்கு என்ன வருதுன்னு சொல்லிட்டு போனீங்கன்னா கண்டிப்பா நம்ம ஓட்டு வங்கி அப்படியே இருக்கும். இதை நீங்க மாத்திட்டு வேற வழியே ரூட்ல போனீங்கன்னா கண்டிப்பா நமக்கு ஒரு பின்ன பின்னடைவு பெருசா ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நினைவோட இந்த தேர்தலை நீங்க எதிர்நோக்கி செல்லுங்க. நம்ம தினமும் வீடியோ போடுவோம். இந்த சேனலுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அரசியல் எப்பொழுதும் நம்மோடு இருக்கும். நன்றி.